ஒலி தக்பீர், ஒலி தக்பீர், ஒலி தக்பீர். அடுத்தபடியாக
الحمد لله والصلاة والسلام على رسول الله. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. இந்த நடுவராக வருவது என்பது எனக்கு இதுதான் முதல் தடவை. அதை ஏற்படுத்தி வாய்ப்பளித்த அல்லாஹுக்கு எல்லா புகழும் உரித்தாகட்டுமாக. இன்னும் தாரீக் மௌலானா பிலாலி அவர்களுக்கும் ஃபாயிஸ் ஜமீல் ஹசரத் அவர்களுக்கும் அந்த வாய்ப்பெல்லாம் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. பயான்களில் போட்டிகளில் சேர்ந்து சேர்ந்து ஒரு பயான் போட்டிகளில் கலந்து கொண்ட ஒரு அனுபவம் நமக்கு இருக்கிறது. ஆனால் இது போன்ற நடுவராக வாய்ப்பு என்பது இதுதான் முதல் தடவை. அதை நம்முடைய கம்பம் அதாயி அரபிக் கல்லூரி தான் நமக்கு அதை ஏற்படுத்தி தந்திருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ். நான் உங்களுடைய என்னுடைய நிறை குறைகளை நம்முடைய யூசுப் ஹசரத் அவர்கள் நன்றாக விளக்கி தந்தார்கள். பெரிய அளவிற்கெல்லாம் நான் பேசுவது கிடையாது. ஏனால் என்னுடைய பொதுவாக சொல்லுவார்கள், உன்னுடைய வயது எனக்கு அனுபவம் அப்படின்றது. அந்த மாதிரி தான் என்னுடைய வயது தான் நம்முடைய ஹைதர் அலி இம்தாதி ஹசரத் அவருடைய அனுபவமாக இருக்கிறது. ஹசரத் பேசும்போது சும்மா சொன்னாங்க, இந்த வருஷத்தில் நான் சனது பெற்று வெளியே வந்தேன். அவங்க சனது பெற்ற வருஷத்தில் தான் நானும் பிறந்தேன். அப்போ என்னுடைய அனுபவம் தான் ஹைதர் அலி இம்தாதி ஹசரத் அவங்க. அதனால் சின்ன இந்த இல்முடைய பரக்கத், என்னுடைய வாழ்க்கையில் நடந்த விஷயங்களையும் நல்ல நண்பர்கள் கிடைத்த விஷயங்களை பற்றி சின்ன கொஞ்ச நேரத்தில் சொல்லி நான் உரையை முடி முடித்துக் கொள்கிறேன் இன்ஷா அல்லாஹ். இந்த இல்முடைய பரக்கத் இருக்கிறது, நாம் நினைத்து பார்க்க முடியாத அளவிற்குண்டான மிகப்பெரும் ஒரு ஒரு தாக்கத்தை அது ஏற்படுத்தி தரும். அது என்னுடைய வாழ்விலிருந்து நான் உதாரணம் தருகிறேன். நான்காம் சும்ரா முடித்து அஞ்சாவது சும்ராவுக்கு நான் போகிறேன். அதாவது டுவெல்த்து முடிச்சுட்டு ஃபஸ்ட் இயர்க்குள்ளே நுழையிறேன் காலேஜில். இப்போ காலேஜில் போய் அட்மிஷன் எல்லாம் போட்டாச்சு, என்ன டிகிரி எடுக்கணும்னு எடுத்து எல்லாமே கன்ஃபார்ம் ஆயாச்சு. அப்போ ஃபீஸுன்னு ஒன்று கட்டணும். காலேஜுக்குள்ளே என்ட்ரி ஆனாலே ஃபீஸுன்னு ஒன்று கட்டணும். அப்போ கொஞ்சம் சிரமப்படுகின்ற நிலையில் நாங்கள் இருந்தோம் குடும்பங்கள். அப்போ சமய ஒரு சமயத்தில் வீட்டில் ஃபோன் பேசிக்கிட்டு இருக்கேன், என்னுடைய உம்மாட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி காலேஜுக்கு சேர்ந்தாச்சு, டிகிரி எல்லாம் என்ன கோர்ஸ் பண்ணணும்னு செலக்ட் பண்ணியாச்சு, இப்போ ஃபீஸ் கட்டணும்னு சொல்கிறாங்க, நான் என்ன செய்கிறது அப்படின்னு கேட்குறேன். இப்போ வீடுகள்லேயுமே அம்மா உம்மா யோசிக்கிறாங்க, அப்புறம் ஃபீஸ் கட்ட முடியாது அப்படிங்கிற நிலை வர்றப்ப நான் என்ன சொன்னேன், பிரச்சனை இல்லை, நான் படிக்கலை, நான் நாசிர் உஸ்தாட்ட போய் சொல்லிடுறேன் அப்படின்றேன். இந்த விஷயத்தை நான் ஃபோனில் பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய விஷயத்த என்னுடைய ஹம்சபக்கு ஒரு ஆள் பக்கத்தில் நின்று கேட்டுக்கிட்டு இருக்கார். என்னுடைய ஹம்சபக்கு என்னுடன் ஏழு ஆண்டுகள் ஓதிய என்னுடைய நல்ல உற்ற நண்பர் முஜாஹித் முபஷரி அவர் இப்போ அல்ஹம்துலில்லாஹ் மலேசியாவில் நல்ல ஒரு இடத்துல இமாமத்தாக இருக்கிறார். அவன் நல்ல காரியம் கூட. அவங்க என்னுடைய பேச்சை வந்து கேட்டுட்டாங்க ஃபோனில் நான் பேசிக்கிட்டு இருக்கிறப்ப. மறுநாள் நான் நாசிர்கிட்ட பேசலான்னு போகிறேன், இந்த மாதிரி நான் காலேஜ் படிக்கலை அப்படின்னு நாசிர் உஸ்தாகிட்ட பேசுறதுக்காண்டி போகிறதுக்கு முன்னாடி நான் சில மஷூராக்களை அவர்கிட்ட கேட்பேன். அவர்கிட்டையும் இன்னொரு பையன் தானிஷ்னு ஒரு பையன் என்னுடைய ஹம்சபக்கில் இருக்கார். நான் ரெண்டு பேர்கிட்டையுமே மஷூரா கேட்பேன். பொதுவாக என்னுடைய பழக்கம் அதுதான். நான் ஒரு விஷயத்தை செய்ய போனேன்னா யார்கிட்டையாவது மஷூரா செய்வேன். அதன் அடிப்படையில் எனக்கு கிடைச்ச ரெண்டு பொக்கிஷம் அவங்க ரெண்டு பேருமே, தானிஷ் முபஷரி, முஜாஹித் முபஷரி. இந்த ரெண்டு பேருமே நமக்கு கிடைத்த ரொம்ப மிகப்பெரிய பொக்கிஷம். ஏன்னா ஓதும் காலத்தில் நல்ல நண்பர்களை நாம் தேர்ந்தெடுக்க வேண்டும். ஏனால் நிறைய நபர்கள் ஓதுகின்ற சமயத்தில் நண்பர்கள் மூலியமாக வழி தவறி சென்றவர்களும் இருக்கிறார்கள். சில சில உஸ்தாதுமார்களுக்கு பிடிக்காத செயல்களை செய்து, சில சேட்டைகள், சில அக்கிரமங்களை செய்து மதரசாவை விட்டு வெளியேறினவர்களும் இருக்கிறார்கள். ஆனால் அல்லாஹு தஆலா நமக்கு அப்படி வைக்கலை, நல்ல நண்பர்களை கொடுத்தான். அப்போ நான் நாசிர் உஸ்தாட்ட பேச போகிறதுக்கு முன்னாடி முஜாஹிதுன்றவர் என்னுடைய ஹம்சபக்கவர் தடுத்து நிப்பாட்டுறாரு. நான் வாப்ப எங்கள் வாப்பாட்ட பேசிட்டேன், உங்களுக்கும் சேர்த்து நான் ஃபீஸ் கட்டிட்டேன், உங்களுக்கும் சேர்த்து நான் ஃபீஸு கட்டிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டார். எனக்கு ஒன்றுமே தா ஒன்றுமே புரியலை அவர் சொன்னப்ப. என்னாச்சு, உண்மையிலேயே சொல்கிறீங்களா இல்லை விளையாட்டை பொய் சொல்கிறீங்களா, உண்மையை தான் சொல்கிறீங்களான்னு கேட்குறேன். அவர் உண்மையிலே எனக்காண்டி ஃபீஸை கட்டிட்டார். ஃபஸ்ட்டு செமஸ்டருக்கு ஃபீஸ் முடிஞ்சுச்சு. இப்போ ஃபஸ்ட்டு செம்மு முடியுது, ஃபஸ்ட்டு செம்மு முடிஞ்சிருச்சு. இப்போ ரெண்டாவது செம்முக்கு நான் ஃபீஸ் கட்டணும். மறுபடியும் போய் நம்ம என்னுடைய அவர்கிட்ட கே என் ஃப்ரெண்ட்டை கேட்க, நண்பர்கிட்ட கேட்க முடியாது. திடீர்னு நாசிர் உஸ்தா கூப்பிடுறாங்க. இது ஃபஸ்ட்டு நல்ல நண்பர்களை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். ஒவ்வொரு காலத்திலேயே நல்ல நண்பர்களை தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, உஸ்தாதுமார்களிடத்தில் நல்ல பெயரை நாம் பெற வேண்டும். அது வரைய இருந்தால் மட்டும்தான் அது கிடைக்கும். ஓதுற காலத்தில் ரொம்ப பேணுதலாக இருக்கணும். ரொம்ப பேணுதலாக இருந்தால் மட்டும்தான் நம்முடைய உஸ்தாதுமாருடைய அன்பை பெற முடியும். உஸ்தாதுமார்களுக்கு பிடிக்காத விஷயங்களை செய்து நம்ம இடத்துல கெட்ட பெயர் எடுப்பது என்பது அவர்களுக்கு நம்ம அன்பை திருப்பி தராது. யார் இடத்துல வரைய திருக்குகிறது, பேணுதல் இருக்கிறதோ, அப்போ தான் நம்முடைய உஸ்தாதுமார்களுக்கு நம்ம முஹிப்பீன்களாக, உஸ்தாதுமார்களுக்கு பிடித்த மாணவர்களாக ஆக முடியும். அஞ்சாவது முறையில் செகண்ட் செம்மு வருது.
நாசிருக்கும் எனக்கு எந்த ஒரு சம்மந்தமும் கிடையாது. அதாவது நாசிர் உஸ்தாதுக்கு நான் ஹிதமத்தில் இல்லை, மூணாவது சும்ராவில் இருந்தது, அதுக்கப்புறம் ஹிதமத்து கிடையாது. நாசிர் உஸ்தாட்ட அவ்வளோவா பேசவும் மாட்டேன் நான். திடீர்னு நாசிர் உஸ்தா கூப்பிட்டு விட்றாங்க. எனக்கு ஒரு பயம் உள்ளுக்குள்ளே, ஐயோ எதுக்கு கூப்பிட்றாங்க அப்படின்ற ஒரு பயத்திலேயே அசரத்தை அசரத்தை பார்க்க ஆஃபீஸ் ரூமுக்கு போகிறேன். போனோடனே அசரத்தை கேட்குறாங்க, ஃபஸ்ட்டு செம்மில் யார் ஃபீஸ் கட்டினது அப்படின்றாங்க. ஃபஸ்ட்டு செம் ஃபீஸ் கட்டிட்டியான்னு கேட்குறாங்க. அப்போ நான் சொன்னேன், கட்டிட்டேன் சார், முஜாஹித் தான் கட்டினாரு அப்படின்றேன். அப்போ எங்கள் நாசிர் உஸ்தா அடுத்து சொன்ன வார்த்தை, இன்ஷா அல்லாஹ் நீ முடிக்கிற வரைக்கும் ஃபீஸ் கட்ட வேணான்ட்டாங்க. நான் சொன்னாங்க, நீ ஓதி முடிக்கிற வரைக்கும், நீ காலேஜ் டிகிரி கம்ப்ளீட் பண்ணுற வரைக்கும் நீ ஃபீஸ் கட்ட வேணாம், உன்னுடைய முழு பொறுப்பை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு என்னுடைய நாசிர் உஸ்தா எனக்கு சொன்னாங்க. இது எனக்கு அவங்க சொன்னப்போ கூட விளங்கலை. ஒவ்வொரு மதரசாவும் முடிகிறப்ப ஃபேர்வெல் டே மாதிரி வைப்பாங்க. அப்போ நம்மளோட மதரசாவில் தௌபா மன்றம் சொல்லுவாங்க, கடைசி மன்றம். தஹ்சீல் இருக்கிறவங்க அந்த தஹ்சீல் பிள்ளைய மட்டும் அந்த வருஷம் வெ-, வெளியேற பிள்ளைய மட்டும் பேசுவாங்க, தௌபா மன்றம் மாதிரி வைப்பாங்க. அந்த தௌபா மன்றத்தில் இந்த இந்த விஷயங்கள் இப்போ நடக்க, இப்போ நான் இப்போ பேசுகிற விஷயங்கள் அந்த தௌபா மன்றத்தில் நான் பேசுகிறேன். எனக்கு நாசிர் உஸ்தாத் சொன்னப்பையோ அல்லது என்னுடைய நண்பர் எனக்காக வேண்டி ஃபீஸ் கட்டினப்பையோ அது எப்படி நடந்தது என்பதை நான் விளங்கலை. ஆனால் இறுதியாக ஓதி முடிக்கிறப்ப தான் ஒவ்வொரு விஷயங்களும் விளங்கியது. இந்த இல்முடைய பரக்கத்து இருக்குது பார்த்தீங்களா? நீங்கள் ஆலிம் ஓதுறீங்க, இந்த இல்முடைய கிதாபுகளை கையில் தொடுறீங்க பார்த்தீங்களா? இதனுடைய தாக்கம் என்பது, இதனுடைய பின்னால் உங்களுக்கு வருகின்ற உதவி என்பது உங்களால் நம்பவே முடியாது. நீங்கள் வரலாற்று கிதாபுகளில் வலிமாருடைய கராமத்துகளை பார்த்திருப்பீர்கள். அதே போன்றுதான் இந்த இல்முக்கும் மிகப்பெரிய கராமத்து இருக்கிறது. நான் உங்களுக்கு ஆணித்தரமாக ஒரு விஷயத்தை உறுதியாக சொல்லுகிறேன். உங்களுடைய வீடு கஷ்டங்கள், எவ்வளவு பெரிய கஷ்டங்களும் எவ்வளவு பெரிய சிரமங்களும் வந்தாலும் ஒருபோதும் அந்த சிரமத்தை நினைத்தோ அந்த கஷ்டத்தை நினைத்தோ ஒருபோதும் நீங்கள் கவலை கொள்ள வேண்டாம். ஏனென்று சொன்னால் இந்த இல்ம் இருக்கிறதே, இந்த இல்ம் உங்களுக்கு கை கொடுக்கும். இந்த இல்முடைய பரக்கத்து பின்னாடி உங்களுக்கு வந்து அடிக்கும். நீங்கள் நினைத்து பார்க்க பார்த்திருக்க மாட்டீர்கள். நாம் எல்லாம் சாதாரண ஆலிம்கள் தான். மற்றவர்கள் பெரும் பெரும் பங்களாக்கள் கட்டுவார்கள், பெரும் பெரும் கார்களை வாங்குவார்கள், பெரும் பெரும் ஃபங்க்ஷன்களை நடத்துவார்கள். அதையெல்லாம் நம்மால் நடத்த முடியுமா என்பது சந்தேகம்தான். பெரும் வீடு கட்டுவதற்கும் சந்தேகம்தான், வெறும் கார் வாங்குவதற்கும் சந்தேகம்தான், நல்ல வாகனம் இருப்பதும் சந்தேகம்தான். ஆனால் பல விஷயங்களை நாம் சாக்ரிஃபைஸ் செய்யலாம். நம்ம பல விஷயங்களை சகிச்சு கொண்டு நம்ம இருக்க முடியும். பல விஷயங்களை சகிச்சுக்கிட்டு வாழ்கிற நிலையும் வரும். ஆனால் இந்த இல்முடைய பரக்கத்து இருக்குது பத்தியெல்லாம் பின்னாடி உங்களுக்கு மிகப்பெரும் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த துனியாவில் உங்களுக்கு கிடைக்காவிட்டாலும் நாளை ஆகிரத்தில் மறுமையில் மிகப்பெரும் ஒரு பொக்கிஷமாக நீங்கள் சுவனம் போகுவதற்காக நாளை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரோடு சேர்ந்து இருக்கக்கூடிய பாக்கியத்தை இந்த இல்மு பெற்றுத்தரும். ஆக ஓதுகின்ற காலத்தில் மிகப்பெரும் ஒரு வரையத்தை பேணுதலை நீங்கள் நல்ல முறையை நல்ல முறையில் கடைபிடிக்கிறோம். உஸ்தாதுமார்களுக்கு பேணுதலை இன்னும் குறிப்பாக சொல்லுகிறேன். நான் இந்த வார்த்தையை சொல்வதற்கு தகுதியான இடத்தில் இருக்கிறேன்.
என்று சொன்னால் நீங்கள் பின்னால் பிலாலி உஸ்தாதுமார்கள் இருக்கிறாங்க. எங்களுக்கு வரஇயத் என்றால் என்ன அப்படின்றத விளக்கி கொடுத்ததே கோயம்புத்தூரில் இருக்க ஏ அப்துல் பாசித் பிலாலின்னு சொல்லி ஹசரத் இருந்தாங்க. எங்களுக்கு நாங்கள் ஓதுறப்போ ஒரு பிலாலி ஆலிம் சார், தாரிக் ஹசரத்துக்கெல்லாம் தெரியும், தாரிக் உஸ்தாதுக்கு அவங்களாம் அவங்களுக்கு கீ செட்டு தான் நினைக்கிறேன், தாரிக் பாசித் பிலாலி உஸ்தாத் அவங்களாம். அவங்க இல்லாட்டினா அந்த சமயத்தில் எங்களுக்கு பேணுதல்னா என்னான்னே தெரியாமல் போயிருக்கும். அந்த அளவிற்கு உஸ்தாதுமார்களுடைய விஷயங்களில் உஸ்தாதுமாரிடத்தில் எப்படி நடந்துக்கிறணும் என்பதாக அவங்க எங்களுக்கு போதிச்சு கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் எல்லா உஸ்தாதுமாரும் ஒவ்வொரு உஸ்தாதுமார்களாக எங்களுக்கு வரையத்தை பற்றி சொல்லி தந்தாங்க. நீங்கள் உறுதியாக நீங்கள் கடைசி நேரம் வரை, நீங்கள் ஏழு சும்ரா முடிக்கிற வரை உங்களிடத்துல வரையத்தில் சின்ன கசிவு கூட சின்னதாக கூட மாறி நடந்துடக்கூடாது. கடைசி வரைக்கும் பேணுதலாக இருக்கணும். உஸ்தாதுமாரிடத்துல உஸ்தாதுமாரோட விஷயங்களை மிக மிக முக்கியமாக கவனமாக நடந்து கொள்ளணும். ஒரு சின்ன ஒரு பிழை வந்தாலும் கூட அது உங்களுக்கு மிக எதிரியாக வந்து நின்றுவிடும். ஏன்னா உஸ்தாதுமார்கள் என்பது சாதாரண விஷயம் அல்ல. உஸ்தாதுமார்களை நாம் பார்க்கணும், நம் கண்களால் பார்ப்பது என்பது, நம்முடைய உஸ்தாதுமார்களை பார்க்கிறது என்பது சாதாரண காரியம் அல்ல. அவரிடத்துல நாம் நடந்துக்கின்ற நடந்து கொள்கின்ற விதம் என்பது சாதாரண காரியம் அல்ல. உஸ்தாதுமார்கள் என்பது மிக பெரும் உயர்ந்த அந்தஸ்து பெற்றவர்கள். அவர்களிடம் வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளும் முத்துக்கள். அவர்கள் செய்கின்ற ஒவ்வொரு துஆக்களும் நம்மை மிக பெரும் ஒரு உயர்ந்த நிலையிலே நம்மளை ஒரு மிக உயர்ந்த அந்தஸ்தை தரக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஓதி முடிக்கிற வரைக்கும் வரையத்தை மாத்திரம் பேணி பின்பற்றி கொள்ளுங்கள் என்று சொன்னால் அதுதான் உங்களை நாளை மிக பெரும் சீதேவிகளாக ஆக்கக்கூடியதாக இருக்கிறது. ஆகவே நீங்கள் ஓதி முடிக்கின்ற வரை பேணுதலோடு இருக்கின்ற பாக்கியத்தை அல்லாஹு தாலா தந்தருள் புரிவானாக. அல்லாஹு தாலா நல்ல முறையில் நீ பயான் செஞ்சீங்க, அல்ஹம்துலில்லாஹ். இது போன்று நாங்கள் ஓதுற காலத்தில் கூட இந்த மாதிரிலாம் பயான் செஞ்சுருக்க மாட்டோம். நல்ல நல்ல முறையில் செஞ்சீங்க. சின்ன சின்ன விஷயங்கள் ஹசரத் ஒரு சொன்னாங்க, அதெல்லாம் இன்னொரு சின்ன ஒரு விஷயத்தை மட்டும் சொல்லிக்கிறேன். நிறைய பேர்கிட்ட வந்து ஆயத்த ஹதீஸ் ரொம்ப குறைவாக இருந்துச்சு. ஹசரத் எனக்கு மணி அடிக்கிறாங்க, முடிஞ்சு. ஆயத்த ஹதீஸ் ரொம்ப ரொம்ப குறைவாக இருந்துச்சு. இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறையில் பேசுகிறப்ப ஆயத்தும் ஹதீஸும் தலீலு தான் முக்கியம். நம்மளாம் ஆலிம்கள், ஆலிம்கள் என்றால் தலீலு தான். தலீல் என்றால் நம்ம ஆலிம்கள் வந்து தலீலோடு பேசணும் எல்லாத்தையுமே. அதில் ரெண்டே ரெண்டு பசங்க மட்டும்தான் தலீலோட பேசுகிறாங்க. ரெண்டே ரெண்டு பேர் ஹதி புகாரி ஹதீஸுடைய கிதாபை பேரை சொல்லி ரிவாயத் செஞ்சாங்க. அதனால் நீங்கள் ஹதீஸுகளை சொல்லுவதாக இருக்கட்டும், ஆயத்துகளை சொல்வதாக இருக்கட்டும், நீங்கள் முக்கியமாக தலீலோடு எல்லாத்தையும் சொல்லணும். அதிகமாக பயான்கள் செய்யும் பொழுது ஆயத்துகளும் ஹதீஸுகளும் அதிகமாக வர வேண்டும். இன்னும் குறிப்பாக தஃப்சீர்களை கூறும் பொழுது அந்த தஃப்சீர் எந்த தஃப்சீருடைய கிதாப் என்று சொல்லணும். ரூஹுல் பயானா, தொபரியா, என்னென்ன தஃப்சீரில் நீங்கள் பார்க்குறீங்களோ அது ஏதாவது ஒரு தஃப்சீரை சொல்லிடணும், இந்த தஃப்சீரில் குறிப்பிடுறாங்க அப்படின்னு.
அப்போ இது போன்ற விஷயங்கள் எல்லாம் இன்ஷா அல்லாஹ் அடுத்த முறையில் நல்ல முறையில் சரி செய்து கொள்ளுங்கள். அல்லாஹு தஆலா நாம் உஸ்தாதுமார்களுக்கு வராய் பேணுதலோடு இருக்கின்ற பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. ஓதி முடித்தாலும் நம்முடைய நாம் கடைசி நிலை வரை நாம் உஸ்தாதுக்கு மாணவர்கள் தான். நாம் ஓதி முடித்து எவ்வளவு பெரிய மேகாலயில் இருந்தாலும் எவ்வளவு பெரிய உயர்ந்த நிலையில் இருந்தாலும் நம்முடைய உஸ்தாத் நம்மளுக்கு முன்னால் வந்தால் நாம் மாணவர்களாக ஆகிவிட வேண்டும். அதுதான் இங்கே நம்முடைய எவ்வளவு நிலை வந்தாலும் நம்முடைய உஸ்தாத் நம்ம எவ்வளோ பெரிய நிலைக்கு போனாலும் கடைசி வரை நம்ம மாணவர்கள் தான் நம்முடைய உஸ்தாத்மார்களுக்காக. அல்லாஹ் தஆலா உஸ்தாத்மார்களுடைய துவாவை வாங்கக்கூடிய பாக்கியத்தை நமக்கு தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.